குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் 5 to 10 minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரினியூவல் ப்ரோக்ராம் 20 வருஷம் ரிசர்ச்லேருந்தும் 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து வருது. இதை தொடர்ந்து கேளுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். 6 மாதம் தொடர்ந்து கேட்க வேண்டும். ஆழமாக கவனமாக கேட்க வேண்டும். நிச்சயமாக கேட்க வேண்டும். இங்கே வருபவர்கள் நிச்சயமாக வாரத்திலே ஒரு நாள் நிச்சயமாக வந்து பார்க்க வேண்டும். 1 மணி நேரம் இதை பற்றி தெளிவு கேட்க வேண்டும். என்ன கேட்டாலும் அதில் தெளிவு இல்லைன்னா நிச்சயமாக வந்து தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா எல்லாமே ஒரு தெளிவான வார்த்தைகள் தான் பேசிகிட்ருக்குறோம். வாயில் தோணுனது பேசலை. நிச்சயமாக ஆழமான ஆராய்ச்சிக்கு பிறகு தான் சொல்லி கொண்டு இருக்கிறோம். அதனால் இதில் எந்த பாயிண்ட் உங்களுக்கு கிளாரிட்டி வேணும்னாலும் வந்து நீங்களாக கேட்கணும், அதை நோட் பண்ணிக்கணும். இது மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா 6 மாதத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் நிச்சயமாக பார்ப்பீங்க. அதை நாங்கள் உறுதி சொல்கிறோம், நிச்சயமாக பார்ப்பீங்க. ஆனால் நீங்கள் இதை செய்ய வேண்டும், ஓகேங்களா? தினமும் இதை கேட்க வேண்டும். வாரத்தில் ஒரு நாள் நிச்சயமாக 1 மணி நேரம் உட்கார்ந்து எங்களோடு பேச வேண்டும். அதுக்காக இப்பொழுதே வந்து நிறைய பேர் கூப்பிட்டு புக் பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த வாரத்து டைமிங் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முன்னாடியே சொல்லிவிடுங்க, ஏன்னா உங்கள் டைம் அப்புறம் உங்களுக்கு கிடைக்காது. அப்புறம் நாங்களும் பேச வேண்டியது, நாங்கள் பேசி புரிஞ்சு தெரிஞ்சு உங்களுக்கு வேறு டைம் சொல்ல வேண்டி வரும். நீங்கள் கொடுக்குற டைமே உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சீக்கிரம் கூப்பிட்டா தான் நடக்கும். சீக்கிரம் கூப்பிட்டு இந்த எந்த நாளில் வரீங்க, எந்த டைம் அப்படின்றத சொல்லிவிட்டு நீங்களும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி மூவ் பண்ணிங்கன்னா தான் வந்து பார்க்க முடியும், சரிங்களா? அதே மாதிரி தூரத்தில் இருக்கிறவங்க இந்த மெசேஜை கேளுங்க. மாதத்தில் ஒரு தடவையாவது வந்து பார்க்கலாம், அப்படி பார்க்கணும் அப்படி என்ற எண்ணத்தோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஒளிஞ்சே கேட்டுட்ருக்கீங்கன்னா கேட்டுட்ருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நிச்சயமாக வந்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு நன்மையாக இருக்கும். எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி ஒரு பெரிய ரகசியத்தை சொல்ல போகிறேன். பெரிய ரகசியம். ஆனால் இந்த ரகசியம் உங்களுக்கு புரியறது ரொம்ப கஷ்டம். நான் சொன்னேன்ல, ஒரு 6 மாதம் ஒரு வேளை ஆகலாம். ஒருவேளை இன்றைக்கே புரிஞ்சிக்கலாம், ஒருவேளை ஒரு வாரத்தில் புரிஞ்சிக்கலாம், ஒருவேளை ஒரு மாதத்தில் புரிஞ்சிக்கலாம், ஒருவேளை 6 மாதத்தில் புரிஞ்சிக்கலாம், எனக்கு தெரியாது. ஆனால் எவ்வளோ தூரம் நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு தெரியாது. ஆனால் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. இன்றைக்கி காலையில் பிரார்த்தனை பண்ணும்போது கடவுள் நிச்சயமாக சொல்ல சொன்னார். அதனால் நிச்சயமாக சொல்கிறேன். அது எவ்வளோ தூரம் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. இந்த உலகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய எல்லா மதங்கள்லையும், கிறிஸ்துவ மதம் இருக்கட்டும், இந்து மதம் இருக்கட்டும், முஸ்லீம் மதம் இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சொர்க்கத்துக்கு போகிறத பற்றி நிறைய பேசுகிறாங்க.
நீங்கள் நல்லதாக இருந்தால், நல்லபடியாக இருந்தீங்கன்னா கடவுள் தீர்மானிப்பார். அப்புறம் உங்களை சொர்க்கத்துக்கு போகணுமோ நரகத்துக்கு போகணும்னு தீர்மானிப்பார். உங்களை நரகத்துக்கு அனுப்பார், சொர்க்கத்துக்கு அனுப்பார் எல்லாம் சொல்கிறாங்கல்ல. அதுக்கு ஒரு பெரிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். எப்போ நீங்கள் கடவுளை பற்றியும் அவர் அனுப்பின விநாயகரை பற்றியும் பிள்ளையானவரை பற்றியும் அவர் போயிட்ட அப்புறம் இங்கே அனுப்பின பரமாத்மா, உங்கள் உள்ளே இருக்கிற பரமாத்மாவை பற்றி எப்போ உங்களுக்கு தெரியுதோ, எப்போ உங்களுக்கு 100% புரியுதோ, எப்போ நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிறீங்களோ, எப்போ நீங்கள் சரியாக அர்த்தம் பண்ணி அதை தெளிவுபடுத்தி உங்களுக்கு அது 100% தெளிவாக புரிந்து அதை கட்டியாக பிடித்து கொண்டு இதுதான் உண்மை, இதை விட வேறு உண்மை வேறு இல்லை, நான் வேறு தேட மாட்டேன், இதுதான் என்று எப்பொழுது நீங்கள் தீர்மானம் செய்கிறீர்களோ, எப்பொழுது உங்கள் உள்ளத்திலும் உங்கள் வாயிலும் நீங்கள் இதை சொல்லுகிறீர்களோ, அன்று முதல் அன்றே உங்களுக்கு சீல் செய்ய, நீங்கள் உங்களுடைய ஆத்மா சீல் செய்யப்படுகிறது. உங்களுடைய உயிராத்மா சீல் செய்யப்படுகிறது. நல்லா புரிஞ்சுங்க. அப்புறமா அதை பற்றி கடவுள் யோசிக்க மாட்டார். உங்களை சொர்க்கத்துக்கு அனுப்பணுமா நரகத்துக்கு அனுப்பணுமாலாம் யோசிக்க வேண்டிய தேவையில்லை. நீங்கள் அப்போவே கடவுளால் சீல் செய்யப்படுகிறீர்கள். சொர்க்கத்துக்குன்னு உங்களுக்கு அவங்க அவரோட உட்காரத்துக்கான இடத்தை அவர் நிர்ணயம் பண்ணி விடுகிறார். நிச்சயமாக இது உண்மையாக நடக்குது. ஆனால் இந்த உலகத்தில் நீங்கள் வாழற வரைக்கும் கெட்ட சக்தி உங்களை தொந்தரவு பண்ணிட்டு தான் இருப்பான். இந்த உலகத்தில் வாழற வரைக்கும். இந்த உலகத்துக்கு அப்புறம் ஒரு அற்புதமான இடம் உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, அது பிரச்சனை கிடையாது. எப்போ சரியாக கடவுளையும் பிள்ளையானவரையும் உயிரானவரையும் தெளிவாக தெரிந்து கொண்டேன், புரிந்து கொண்டேன், எனக்கு இனிமேல் வேறு எதுவும் தேவையில்லை, எனக்கு தெளிவாக தெரிஞ்சிடுச்சு, இது ஒன்று தான் வழி அப்படின்றது எனக்கு நல்லா தெரிஞ்சிடுச்சின்னு உணர்ந்து புரிந்து உங்கள் வாயால் எப்போ சொல்லுகிறீர்களோ அந்த நிமிடமே உங்களுக்கு ஒரு பிளேஸ் அலோகேட் ஆயாச்சு. அதை பற்றி கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. ரைட்டுங்களா? இது ஃபஸ்ட் பாயிண்ட். அதுக்கு அடுத்தது, இங்கே இந்த உலகத்தில் இருக்கும்போது நிச்சயமாக உங்களை கெட்ட சக்தி தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்பான். அவனுக்கு தெரியும் நீங்கள் வந்து சீல் ஆகிட்டீங்க, உங்களை வந்து ஒன்றும் பண்ண முடியாது, உங்களை நரகத்துக்கெல்லாம் அவன் அனுப்பவே முடியாது, உங்களை குழப்பி எதுவும் பண்ண முடியாதுன்றது அவனுக்கு ரொம்ப நல்லா தெரியும். உங்களை என்ன செஞ்சாலும் இனிமேல் நீங்கள் மாற மாட்டீங்கன்றதும் அவன் நல்லா தெரிஞ்சுப்பான். ஆனால் இந்த உலகத்தில் உங்களை பாடுபடுத்த பார்ப்பான். அதுக்கு தான் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, விநாயகரை பற்றியும், that is பிள்ளையானவரை பற்றியும் உயிரானவரை பற்றியும் சரியாக தெளிவாக தெரிந்து கொண்டால் இந்த உலகத்திலையும் நீங்கள் ஜெயிக்கலாம். அதாவது அவன் எந்த விதத்துலையும் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்க முடியாது, உங்கள் மனதில் வந்து உங்களை பொல்யூட் பண்ண முடியாது, உங்களுக்கு வேதனை கொடுக்க முடியாது, உங்களுக்கு பண கஷ்டம் கொடுக்க முடியாது, உங்களுக்கு வியாதியை கொடுக்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. இந்த உலகத்தில் நீங்கள் வாழும்போது சக்ஸஸ்ஃபுல்லாக வாழலாம்.
இது ரெண்டாவது விஷயம். இந்த சக்ஸஸ்ஃபுல்லாக வாழறதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நிச்சயமாக பிள்ளையானவரை அழகாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் எப்படி இந்த உலகத்துக்கு வந்தால், என்ன பண்ணார், எப்படி உயிரை கொடுத்தாரு, ஏன் உயிரை கொடுத்தாரு, ஏன் தலையை வெட்டப்பட்டது, எதற்காக தலை போச்சு, எப்படி யானை தலை வந்ததுன்னு இவங்க சொல்கிறாங்க, அவர் எவ்வளோ பலமாக எப்படி உயரத்தில் கடவுள் எழுப்பினார், அவரை வந்து எழுப்பி தன் மடியில் உட்கார வச்சுக்கிட்டாரு எப்படின்றத தெரிந்து கொண்டு அந்த சக்தி எனக்குள்ளே வேலை செய்து நானும் என்னையும் உயர்த்தி விட்டார், என்னையும் கீழே இருந்து தூக்கிட்டார், மேலே தூக்கி வச்சிருக்கிறாரு அப்படின்றத நீங்கள் உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையிலையும் இந்த வாழ்க்கையில் வாழும்போதும் எந்த பிரச்சனையும் கெட்ட சக்தி உங்களுக்கு தர முடியாது. உங்களுக்கு வியாதி தர முடியாது, உங்களுக்கு மன கஷ்டம் தர முடியாது, உங்களுக்கு வேண்டாத இதில் குணங்களில் தொல்லைகள் தர முடியாது, வேண்டாத ஹேபிட் தர முடியாது, வேண்டாத விஷயங்களுக்கு கொண்டு போக முடியாது. உங்களுக்கு எந்த படிப்பு தராமையோ இல்லை உங்களுக்கு எந்த ஞானமும் தராமல் உங்களை கீழே போட முடியாது. உங்களுக்கு பணம் இல்லாமல் பண்ண முடியாது, உங்களுக்கு வியாதி இல்லாமல் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது அவனால். நல்லா புரிஞ்சுக்கங்க. இது அப்படி செய்யணுன்னா, அவன் அப்படி செய்யணுன்னா, அவன் அப்படி செய்ய முடியாமல் அவன் தோற்கடிக்கப்படணுன்னா நீங்கள் நிச்சயமாக பிள்ளையானவரை முழுவதுமாக தெரிந்து கொண்டு அவர் ஏன் தலையை கொடுத்தார், எதுக்காக, எப்படி என்னை உயர்த்தினார், எப்படி என்னை தூக்கிட்டு போயிட்டு கடவுள் பக்கத்தில் உட்கார வச்சிருக்கிறாருன்னு நல்லா தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சுக்கிட்டால் இந்த உலகத்திலும் வெற்றியாக வாழலாம். உங்களுக்கு புரிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். முதல்ல நிச்சயமாக சொர்க்கத்துக்கு போகிறது, கடவுள் பக்கத்தில் உட்கார்றது, இந்த உலகத்தை விட்டுட்ட அப்புறம் நிச்சயமாக இடம் உங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்டுவிடும். எப்பொழுது நீங்கள் கடவுளையும் பிள்ளையானவரையும் உயிரானவரையும் சரியாக தெரிந்து கொண்டு தெளிவடைந்து கொண்டு வேறு எந்த விஷயத்தையும் நான் என் தலையில் போட மாட்டேன், இதை மாத்திரம் நான் உணர்ந்து கொள்கிறேன், புரிந்து கொள்கிறேன், புரிந்து கொண்டேன், இனிமேல் நான் வேறு எதற்கும் போக மாட்டேன், தெளிவாக நான் உங்களோடு இருக்கிறேன் என்று கடவுளிடம் நீங்கள் உறுதி கொடுத்தால், உறுதிப்படுத்தினால் நிச்சயமாக உங்களுக்கு இடம் உறுதியாக இருக்கிறது. ஆனால் ஓகே, அது உறுதி. ஆனால் இந்த உலகத்தில் நீங்கள் வாழ 100 வருஷத்துக்குள்ளே நீங்கள் நிம்மதியாக இருக்கணும்னா நிச்சயமாக நீங்கள் இங்கே இருக்கும்போதே உயர்த்தப்பட்டீர்கள். நிச்சயமாக விநாயகர் பிள்ளையானவர் உங்களை உயர்த்திட்டார். அவர் வந்து தலையை கொடுத்ததே உங்களை உயர்த்துறதுக்காக தான் உயர்த்தி உங்களை கடவுள் கூட உட்கார வச்சிருக்கிறாரு. உங்களுக்கு எந்த விதமான கவலையும் இல்லை, எந்த விதமான சந்தேகமும் அதில் இல்லை என்று நீங்கள் 100 தடவை சொல்ல சொல்ல இந்த உலகத்திலே உங்களை கெட்ட சக்தி எந்த விதத்திலும் உங்களை தொந்தரவு செய்ய முடியாது, வியாதி தர முடியாது, முடியாது, முடியாது. உங்களுக்கு பண கஷ்டமும் தர முடியாது, உங்களுக்கு மனதில் தொல்லையும் தர முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. இதுதான் உண்மை, இதுதான் ரகசியம்.
இதை தெரியாமல் தான் உலகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஓடிட்டு இருக்கிறாங்க. அங்கேயும் இங்கேயும் இங்கேயும் அங்கேயும் ஓடுறாங்க. ஏன்னா கிடைக்குமா, எங்கே தான் என்ன கிடைக்குமா, நிம்மதி கிடைக்குமா, என் பண கஷ்டம் போகுமா, வியாதி போகுமா அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் கடவுளை தெரிந்து, பிள்ளையானவர் தெரிந்து, உயிரானவர் தெரிந்து, நிச்சயமாக அவரை புரிந்து, நிச்சயமாக பிள்ளையானவர் நிச்சயமாக எனக்காக தான் தலை கொடுத்தார், என்னை உயர்த்துறதுக்காக தான் என்னை உயர்த்தி அவர் கூட உட்கார வைக்கிறது, இதை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். தெளிவாக புரிந்து இதை சொல்லி கெட்ட சக்தி என்ன உங்களுக்குள்ளே கொண்டு வந்தாலும், உங்கள் வியாதியை பற்றி உங்களுக்கு ஞாபகம் கொண்டு வந்தாலும், பண கஷ்டத்தை ஞாபகம் கொண்டு வந்தாலும், உங்களுக்கு வேறு எந்த எண்ணத்தையும் ஞாபகத்துக்கு கொண்டு வந்தாலும் உடனே நீங்கள் சொல்ல வேண்டும், இல்லை இல்லை இல்லை, நான் இந்த உலகத்தில் இல்லை இருக்கிறவன் இல்லை, நான் என்னை உயரத்தை உட்கார வச்சுருக்கிறாரு, அதனால் எனக்கு இன்னும் வராது, நான் வேறு ஒரு உலகத்தில் உட்காந்துருக்கிறேன், கெட்ட சக்தியை நீ என்கிட்ட பேசாதுன்னு சொல்கிற அதிகாரம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அதிகாரம் கிடைக்கும்போது உங்களை யாராலையும் தொட முடியாது, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இதுதான் நாங்கள் 6 மாதத்தில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறோம். 6 மாதத்தில் நீங்கள் தெளிவடைய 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 நீங்கள் வெற்றி அடைஞ்சு உங்கள் வாழ்க்கையில் பெரிய வெற்றியை நீங்கள் பார்ப்பீங்க. இதுதான் மற்றவர்களுக்கும் நீங்கள் காண்பித்து கொடுப்பீர்கள். நிச்சயமாக இது நடக்கும். இதை முழுவதுமாக நம்புங்கள், நம்பிக்கை கேட்டுக்கொண்டே இருங்கள். உங்களை வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.